நம்ம எல்லாருக்குமே இந்த ஜெயிலர் மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் பாகமே 400 கோடிக்கு மேலே வசூல் அப்படின்றதுனால இதோடைய செகண்ட் பார்ட்டுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா ஏதோ அடிச்சு விட்றாங்க அப்படின்னு நினச்சா நிஜமாவே செகண்ட் பார்ட் எடுக்கிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதை சொல்லியே கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் ஆயிடுச்சேப்பா, இன்னும் எந்த அப்டேட்டும் விடாமல் இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இது ஒரு பேன் இண்டியா படம் அப்படின்றதுனால நிறைய காஸ்ட் இருக்காங்க. அந்த ஆர்டிஸ்ட் மேலெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. இவங்கெல்லாம் ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் அந்த ஆர்டிஸ்டுடைய கால் ஷீட் கிடைக்காம ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம கூட ஆல்ரெடி பேசியிருந்தோம், ஷாருக் கான்லாம் இதில் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ண போறாரு அப்படின்னு. அதுவே ஒரு பெரிய பிளாஸ்டிங்கான மூமெண்ட்டாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொன்ன இந்த நிலையில அடுத்ததான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அப்டேட் என்னன்னா, மோகன்லால் இந்த படத்தில் இருக்காரா இல்லையா, வருவாரா வரமாட்டாரா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருந்துச்சு. இப்போ மோகன்லால் இந்த படத்துடைய ஷூட்டிங்ல பங்கேற்றிருக்காரு அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. எஸ், இப்போ மோகன்லால் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்ற அப்டேட் நமக்கு கிடச்சிருக்கு. கூடவே இது நடந்ததுக்கான ரீசன் என்னன்னா, திருஷ்யம் 3 படத்துடைய wrap அப் ஆனதுனால, அந்த ஷூட்டெல்லாம் முடிஞ்சதுனால அடுத்ததாக இதில் வந்து கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி கலந்துக்கிட்டாங்களாம். நம்ம எப்படி நம்ம டைசனை பார்த்தோமோ அதே மாதிரி அதே கம்பீரத்தோட இதுலேயும் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மோகன்லால் டெஃபினட்டாக இந்த ஜெயிலர் 2ல ஒரு பிளாஸ்டிங்கான மூமெண்ட் கொடுக்க போறாரு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. நாக் அஸ்வினுடைய இயக்கத்தில் kalki 2898 ஏடி அப்படின்ற படம். prabhas இதில் இருந்தாங்க, அமிதாப் பச்சன் இருந்தாங்க, தீபிகா படுகோன் இருந்தாங்க, பசுபதி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலான்ற மாதிரி இதில் அதிகமான ஒரு காஸ்ட் இருந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் இதெல்லாம் கிராஃபிக்ஸ் அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்பெல்லாம் மெய்சிலுக்க வச்சது இந்த படத்தில். அந்த அளவுக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அடுத்ததான் நாக் அஸ்வினுடைய இயக்கத்தில் இதோடைய ரெண்டாம் பாகம் உருவாக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. இதில் தீபிகா படுகோன் மட்டும் இல்லை, அவங்க விலகிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு நிறைய ரீசன் சொன்னாலும் அட்லி அல்லு அர்ஜுனுடைய படத்தில் அவங்க நடிக்கிறாங்க, இது ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், அதனால இங்கே போவோம் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க போல. ரெண்டுத்துக்கும் ஸ்கெடியூல் கிளாஷ் ஆகுது, அதனால இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டால் எனக்கு அதான் வேணும் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இதோடைய செகண்ட் பார்ட்ல தீபிகா படுகோனுடைய கேரக்டருக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்காது, அதனால தான் ஸ்கோப் இல்லாதனால அந்த பக்கம் போனாங்க அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. அது எப்படியோ போங்க. ஆனால் இப்போ இந்த பார்ட் 2 எடுக்கிறது பிளான் பண்ண மாதிரியே தானே இருக்கு. பிரபாஸும் இந்த படத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஆனால் இந்த படத்தில் அப்போ தீபிகா படுகோன் கேரக்டர் யார் பண்ணுவா அப்படின்னு கேட்டால் priyanka chopra கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அது ஓகே ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தீபிகா படுகோனுடைய கேரக்டர்ல பிரியங்கா சோப்ரா தான் இதுக்கப்புறம் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த குழந்தைகிட்ட இருந்து வந்த பவர் எல்லாமே கமல் அவர்களுக்கு போன மாதிரி காமிச்சிருப்பாங்க. இப்போ அந்த குழந்தைக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, கமலே இறங்கி வந்திருக்காரு, அதுவும் மாசா இறங்கி வந்திருக்காரு, என்ன நடக்க போகுது அப்படின்றதான் அடுத்த பார்ட்டோடைய கதைக்களமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. அந்த குழந்தையை பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல தாயா பிரியங்கா சோப்ரா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் ஸ்கிரிப்ட் நமக்கு தெரிஞ்சது. இல்லை அதில் என்னென்ன மாற்ற போறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒரு டேரக்டருக்கும் ஒரு ஹீரோக்கும் ஒத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்தடுத்தது அவங்க கூடயே படம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி நம்ம நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போகலாம். ரஜினி, கே எஸ் ரவிக்குமார், அஜித், சிவா அப்படின்னு சரியான காம்போ நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி தான் சூர்யாவுடைய நடிப்பில் ரிலீஸ் ஆன சூரரை போட்டிருக்க அப்புறமா மறுபடியும் சுதா கொங்கராவும் சூர்யாவும் இணைஞ்சு ஒரு படம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அந்த படம் தான் இப்போ பராசக்தியாக மாறி சிவகார்த்திகேயன் கையில் இருக்குது அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயனுடைய 25வது திரைப்படம். ஆனால் இந்த பராசக்தி படத்தில் ரவிமோகன், அதர்வா அப்படின்னு எக்கச்சக்கமான நடிகர்கள், ஈவன் ஸ்ரீலீலா சிவகார்த்திகேயனுடைய பாடலுமே ரிலீஸ் ஆகி அதுவுமே ஒரு நல்ல வரவேற்பு ஜிவி பிரகாஷோட இசையில். இந்த படத்துக்கு அப்புறமா நெக்ஸ்ட் என்ன பண்ண போறாங்க ப்ராஜெக்ட் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்போம். வெங்கட் பிரபுடைய இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஒரு படம் பண்ண போறதா சொன்னாங்க. அந்த ஒரு அப்டேட் இல்லாம சுதா கொங்கராவோடய இணைஞ்சு மறுபடியும் ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. இன்னும் இந்த படம் ரிலீஸே ஆகல. ஆனா அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயம் வந்துருச்சு. காரணம் என்னன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நிறைய பேசுவாங்க இல்லையா, அப்போ இன்னொரு கதையை பத்தி சுதா கொங்கரா சொல்ல அது சிவகார்த்திகேயன் ரொம்ப பிடிச்சி போய் இன்னும் நீங்க யாரும் ஹீரோவா தெரியலன்னா பேசாம நானே அதை பண்றேனே, அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடி ஆயிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் இவங்களுக்கும் ஸ்ட்ரைக் ஆகி சரி நம்மளே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்களாம். அதனால இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெங்கட் பிரபுவோட ஜாயின் பண்றாங்களா இல்லையான்றதை தாண்டி சுதா கொங்கராவோட எப்ப இணைய போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் வெயிட் பண்ணலாம். பிரம்மாண்டத்துடைய உச்சத்தை காமிச்சது யாரு அப்படின்னு கேட்டா நம்மளுடைய தமிழ் சினிமால சங்கர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஈவன் நம்ம RRR அப்படின்ற படம்லாம் பார்த்து பாகுபலின்ற படம் பார்த்தெல்லாம் வியந்திருந்தாலும் ராஜமௌலியோடைய பெரிய இன்ஸ்பிரேஷன்ன்றது சங்கர் அவர்களை தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சங்கர் அடுத்தடுத்த திரைப்படங்கள் கொடுக்குறாரு, இருந்தாலும் அந்த படங்கள்லாம் பெரிய அளவில் வெற்றியை தொடலையே, என்னப்பா ரீசன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. தெலுங்குலேயோ கேம் சேஞ்சர், தமிழ்லையோ இந்தியன் 2, இப்படிலாம் பிரம்மாண்டத்தின் உச்சமாக படங்கள் எடுத்திருந்தாலும் படம் பெருசாக போகலை, என்னப்பா ரீசனாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது அப்படியே நான் விட போகிறதில்ல. நான் என்னுடைய ஃபேவரட் சப்ஜெக்டாக இப்போ வரைக்கும் என்னுடைய கனவு ப்ராஜெக்டாக வச்சிருக்கக்கூடிய வேல்பாரியை கையில் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ பேசியிருக்காங்க. எங்கே போனாலும் சரி அவருக்குன்னு இருக்கக்கூடிய ட்ரீம் ப்ராஜெக்டாக வேல்பாரியை தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த வேல்பாரியை படமாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அதுக்கு உண்டான ஸ்கிரிப்ட் வேலைகளை ரொம்ப தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காராம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, கமர்ஷியல் படங்கள் எடுத்தாலும் இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் படம் எடுக்கணும் அப்படின்றது நிறைய பேருடைய ஆசையாக இருக்கும். அப்படிதான் மணிரத்னம் அவர்களுடைய ஆசையான பொன்னியின் செல்வன் 1, 2 ரெண்டுமே நம்ம பார்த்தோம். ஈவன் தான் அவர் கமர்ஷியல் படங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அதே மாதிரி தான் சங்கர் அவர்களுக்கும் வேல்பாரின்றது ஒரு பெரிய கனவு, அந்த படத்தை நம்ம எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த நாவலை வச்சு ஒரு படம் எடுக்கிறதுக்காக முழு வேலையில் இறங்கியிருக்காங்க. இந்த ஸ்கிரிப்டெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த வேலையை அவங்க ஆரம்பிக்க போகிறது யார் யாரெல்லாம் இந்த படத்தில் நடிக்க வைக்கலாம் அப்படின்ற காஸ்ட்டு தான். ஸோ அதுவுமே நமக்கு சீக்கிரமாக தெரிய வரும். அதுக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.